அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது mango. இப்போ எல்லா பக்கமும் mango வந்து பார்த்தீங்கன்னா பூ ஜாஸ்தி பிடிச்சிருக்கு. நிறைய இடத்துல சாறு வரிஞ்சு வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகள் நிறையா இருக்கு. தேன் மாதிரி ஒரு திரவம் வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக எல்லா பக்கமும் படிஞ்சிருக்கும். அந்த தேன் மாதிரி வடிகிற எச்சத்துல இருந்து ஃபங்கஸ் ஒன்று உருவாகும். அதில் தான் கருப்பு கருப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதனோட எச்சம் தான், அந்த பூச்சியோட எச்சம் தான் அந்த மாதிரி படிஞ்சிருக்கும் நண்பர்களே. நிறைய இடத்துல பிஞ்சு நல்லா இருக்கு, நிறைய இடத்துல காயும் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில ஏரியாவில் பூ இப்போ தான் வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரங்களில் என்ன, இந்த பூச்சிகளை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், பூக்களை எப்படி பாதுகாக்க முடியும், நல்ல காய்களை தரமான காய்களை எப்படி உருவாக்க முடியும், அடுத்தது பழைய ஈக்களை வராமல் எப்படி தடுக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். mango வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி, ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக சாறு உறிஞ்சும் பூச்சிகளோட தாக்குதல் எல்லா பயிர்கள்லையும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த mango வில் எவ்வளோ ஈல்டு வந்தால் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய லாபம் வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் பூ நின்றுச்சுன்னா உங்கள் கிளை உடஞ்சி விழுந்துருங்க. இப்போ நைன்டி எயிட் பர்சன்ட் கொட்டி போயிடும். நம்ம வந்து at least point five to one பர்சன்டாவது நிறுத்தணும் அப்படின்னா நல்ல லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க. அப்போ அந்த ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்ட் பூக்களை காய்களாக மாற்றி அந்த காய்களை பழங்களாக மாற்றுறதுக்கு என்ன வழின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாறு உறிஞ்சி பூச்சிகள் நீங்கள் வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அந்த பூவை லைட்டாக தட்டுனீங்க அப்படின்னா நிறைய பேன் ஊறும் மஞ்சள் கலரில். ஓகேங்களா? அந்த மஞ்சள் கலர் பேன் அதிகமாக இருந்துச்சுன்னா பூக்கள் கொட்டிரும். ஈவன் பிஞ்சு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது காம்பு சிரித்து போய் கொட்டிரும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பிஞ்சுகளில் வரி வரியாக, அதாவது சொறி பிடிச்ச மாதிரி காய் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னாலே அதில் த்ரிப்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, இலைப்பேன்கள் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பிசுபிசுப்பு தன்மை, அதாவது தேன் மாதிரியான திரவம் இருந்துச்சுனாலும் அந்த பூச்சி அதிகமாக இருக்குதுன்றதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ஒரு நாலேஜ் வரும். அப்போ தான் அது குறைவாக இருக்கும்போதே நீங்கள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எப்போ வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட க்யூர் அண்ட் கேர் ஒரு மூணு மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு, நீங்கள் எத்தனை லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு மில்லி கூட வந்துட்டு நம்மளோட phytocil ரெண்டரை கிராம். இது இல்லாமல் முடிஞ்சால் கூட நியூட்ரா வந்து ஒரு ரெண்டு மில்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளவர் நல்லா நிற்குங்க, நல்லா காய் வரும். காய் வர காய் வந்து நல்லா தெளிவாக வருங்க. சரிங்களா? இதை கொடுக்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் கொஞ்ச நாளில் போயிடும். அந்த பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியோட எண்ணிக்கை குறைஞ்சிருங்க. பட் அறவே போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணணும். எல்லா பகுதியிலும் நல்லா படணும். ஏதோ நாமக்க வாசத்துக்கு சும்மா இந்த பக்கம் ஒரு ஸ்ப்ரே அந்த பக்கம் ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிருக்காது. அதனால் நீங்கள் ஸ்ப்ரேயிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மரம் முழுவதும் தெளிவாக நல்லா பண்ணணும். நல்லா ஃபோர்ஸாக பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்போது எல்லா பகுதியும் அடிப்பகுதியும் இப்போ பெரிய மரங்களாக இருந்துச்சுன்னா அடிப்பகுதியில் மேல் பகுதியில் படுற மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு கண்ட்ரோலை நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. இதை அடித்து ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் செக் பண்ணுங்கள். அப்போது ரொம்ப குறைஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இன்னமும் கொஞ்சம் இருக்குது, எனக்கு இன்னொரு ஸ்ப்ரே கொடுத்தா பரவாயில்ல. இதே ஸ்ப்ரே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் டைம் கூட ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கொடுக்கலாம். அப்படி குடிக்கும்போது ஒரு நல்ல மகசூலை நீங்கள் பெற முடியும். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.